கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்,
With the grace of our Lord Jesus Christ,
பரிசுத்த ஆவியுடைய பிரசன்னத்தோடும் உங்களை சந்திப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்.
with the presence of the Holy Spirit, we are glad to meet you all through this online.
காரணம், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் என்று சொல்லி பார்க்கிறோம்.
Reason, not by might, not by strength, but by my Spirit, says the Lord.
ஆவியானவர் எங்கு உண்டோ, அங்கு விடுதலை உண்டு.
Where the Spirit of God is, there is liberty.
உங்களோடும் ஆவியானவர் இருக்கிறார்.
I'm believing God, Holy Spirit is with you.
உங்களோடு மாத்திரமல்ல, நீங்கள் எங்கெல்லாம் செல்கிறீர்களோ, அங்கெல்லாம் தேவன் இருக்கிறார்.
Not only with you, wherever you go, wherever you go, God is with you.
அதை ஒவ்வொரு நாளும் உணர்வோம்.
Let us experience that presence.
அந்த உணர்வின் மூலமாக நம் வாழ்க்கையில் அநேக மாற்றங்களை பார்க்க முடியும்.
Through that experience, we can able to see many changes coming in our lives.
நம் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
Our God is, He has a plan to bless you.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக, கிறிஸ்து உங்களுக்குள் உருவாகும் அளவும்
As we look on yesterday, till Christ is formed in you,
Pavul கர்ப்பவேதனைப்படுவதாக சொல்லப்படுகிறது.
Paul is saying he is suffering like a pain of a labor.
கிறிஸ்து நமக்குள் காண ஆரம்பித்து விட்டால்,
When Christ is formed in you,
கிறிஸ்துவை உலகம் பார்க்க ஆரம்பித்து விட்டால்,
when people look Christ in you, many people's life will be,
அநேகர் வாழ்விலே நாம் மேன்மையான மக்களாய் இருக்க முடியும்.
We shall be honorable to many people.
அந்த அனுபவத்தில் போக நாம் ஒப்புக் கொடுப்போம்.
Let us walk in that experience.
இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக எபிரேயரின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
In this time also, Hebrews chapter 5, verse 12.
காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கதானீர்கள்.
And though by this time it would be right for you to be teachers, you still have need of someone to give you teaching about the first simple rules of God's revelation. You have become like babies who have need of milk and not of solid food.
காலத்தை பார்த்தால்,
Do not look on seasons.
காலங்கள் விலகிக் கொண்டே இருக்கிறது.
As the season is moving around,
காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
As the season is moving very fast,
இந்த நாள் நாளை வராது.
This day will not come on the next.
மாதங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும்.
As the months are going,
அதனால் நம் வாழ்க்கையிலே இந்த காலத்தில் நாம் எப்படி இருக்கிறோம்?
so in our lives, What we are doing in this season,
நம் வாழ்க்கை அநேகருக்கு எப்படி இருக்கிறது?
Our life is, will it be an example to others?
ஆனால் இங்கே வேதம் சொல்கிறது, காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டியவர்கள் என்று பார்க்கிறோம்.
As the Bible says very clearly, when you look on seasons, you should be as teachers.
ஏனென்று சொன்னால், நாம் பல ஆண்டுகளாக தேவனுடைய போதனைகளை கேட்டுக்கொண்டு வருகிறோம்.
Because for many years, we have been listening to many sermons.
தேவனுடைய போதனைகள்
All the sermons of God,
ஒரு மனிதனை முழுமையை மாற்றுகிற போதனையாக இருக்கிறது.
it will make you as a complete.
தேவனுடைய போதனைகள் அநேகரை சுகமாக்குகிறதா இருக்கிறது.
God's teachings, it will bring a healing to them.
வசனத்தை அனுப்பி குணமாக்கினதாக வேதம் சொல்கிறது.
He sent His word and healed you.
தேவனுடைய போதனை என்பது உண்மையாகவே நம் வாழ்க்கையிலே பெரிய பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறோம்.
God's teachings, it is like a treasure to us.
காலத்தை பார்க்கின்ற வேளையிலே நாம் அநேகருக்கு தேவனை காண்பித்தே இருக்க வேண்டும்.
When we look on the seasons, in this time you should have revealed many to God.
எத்தனை ஆண்டுகளாய் தேவனை ஆராதிக்கிறோம்?
How many years we have been worshipping?
எத்தனை வருஷமாய் தேவனை தேடிக்கொண்டு வருகிறோம்?
How many years you have been seeking God?
ஆனால் நமக்குள் ஒரு முன்னேற்றம் இல்லாதபடி இருக்கிறது.
For we don't have a change in our lives.
நம் வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கிறது.
We don't have an improvement in our lives.
இங்கே அவர் சொல்கிறார், காலத்தை பார்த்தால் போதகனாய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியத்தின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது.
In this verse,
நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கதான் என்று சொல்லி அங்கே ஒரு குழந்தையைப் போல நம்மை காண்பிக்கிறது வேத புத்தகம்.
and though by this time it would be right for you to be teachers,
ஒரு குழந்தையானது தாயின் பார்வையிலே தகப்பன் பார்வையிலே வளர வேண்டும்.
in a parent's life, a children should grow.
வளராவிட்டால் அந்த பெற்றோருக்கு ஒரு விதமான வேதனை இருக்கும்.
If it not grow, how the parent's mind will be?
என்றால் வளரவில்லை.
Because it doesn't grow.
அதுபோல்தான் தேவன் நம்மை பார்க்கும்போது
Likewise, the same manner God is looking at us.
காலத்தை பார்த்தால் அநேக ஜனங்களை கர்த்தருக்குள் கொண்டு வந்திருக்க வேண்டும்.
When we look on seasons, we should have brought many people to Christ.
அநேகரை தேவனுக்குள்ளாக நாம் ஆயத்தப்படுத்திருக்க வேண்டும்.
We should prepare many souls before God.
இன்றைக்கு நாமே பலவிதமான வேதனைக்குள்ளாய் கடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
But we are experiencing many type of tribulations and problems in life.
பிரச்சனைக்குள்ளாய் கடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
We are going on to problems.
அப்படியாக தேவன் அழைக்கவில்லை.
For that reason, God not chosen you.
ஆண்டவர் அழைத்த நோக்கம், நாம் மலையில் இருக்கிற பட்டணமாயிருக்கிறோம்.
Why God has called you? We should be a light on the mountain.
தேவனுடைய பார்வையிலே நாம் விலையேறப்பெற்ற தேவ ஜனங்களாயிருக்கிறோம்.
We are a very favorable people in the sight of God.
நம்மை கொண்டுதான் தேசத்தில் மாற்றங்களை கொடுக்க அழைத்திருக்கிறார்.
Through us, God wants to do many changes in the world.
காலம் வருஷங்கள் வீணாய் போய் கொண்டிருக்கிறது.
We have been wasting seasons and months.
சங்கீதத்தில் சொல்கிற வண்ணமாக ஒரு கதையை போல நம்முடைய காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
As it says in the Psalms, as a life is going like a story, in the sight of God,
இது தேவ பார்வையிலே குழந்தையினுடைய அனுபவமாய் இருக்கிறது.
it is like a childish experience.
நாம் அப்படி இல்லாதபடிக்கு நாம் அநேகரை கர்த்தருக்குள் ஆதாயப்படுத்த
We should not be like that. We should have people for God.
என்னென்ன வழியெல்லாம் இருக்கிறதோ அந்த வழியில் செல்ல ஒப்பு கொடுப்போம்.
What are the ways for that? Let us go on that way.
அந்த வழியானது நமக்கு தேவ மகிமை சூழ்ந்திருக்கிற வழியாய் இருக்கும்.
In that way, It will be a God's glory filled way.
தேவனுடைய பிரசன்னம் சூழ்ந்திருக்கிற இடமாய் இருக்கும்.
God's presence filled way.
அந்த அனுபவத்தில் போகும்படியாக நம்ம ஒப்பு கொடுப்போமா?
Let us walk on that experience. Let us surrender today.
அன்பின் ஆண்டவரே, எங்கள் காலங்கள் வீணாய் போய் கொண்டிருக்கிறதப்பா.
Dear Father, Our days are getting wasted, Lord.
அநேக காலங்கள், அநேக நேரங்கள் நாங்கள் மனஉளைச்சலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
Many times we have been thinking on our own lives.
எங்களுடைய வாழ்விலே வேதனையோடு கூடவே காலங்கள் ஓடுகிறது.
We are moving our lives with many sufferings.
எதை எதையோ நாம் யோசித்து நாங்கள் ஆண்டவரே தயங்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
We are thinking of many things in our life.
இல்லை ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி கொடுக்கிற ஐயா.
Not no, Lord. We are humbling ourselves today.
நாங்கள் அநேகரை கர்த்தருக்குள் ஆதாயப்படுத்த வேண்டிய காலமாயிருக்கிறது.
This is the season we have to reveal God in us.
இனி காலம் செல்லாது என்று பார்க்கிறோம்.
There is no time yet.
உம்முடைய வருகைக்குரிய அடையாளங்களை பார்க்கிறோம்.
As you're going to come very soon.
எங்களை மாற்றுவீராக.
Lord, change us.
எங்களை உமக்குள் உருவாக்குவீராக.
Lord, formed in you.
நாம் எங்களுக்குள்ளாக நீர் உருவாவதை பார்க்கும்படியாய் வெளிப்படுவீராக ராஜா.
Lord, let people see Christ in us.
எங்கள் காலங்கள் வீணாய் போய்விடாதபடிக்கு
There shall be no waste of seasons.
அற்புதம் செய்யுங்க.
Do miracle, Lord.
ஆசீர்வதிங்க.
Bless us, Lord.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
In Jesus' name we pray.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
God bless you.